Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota HiAce Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மலிவான ப்ரைஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு விற்பனைக்காக நிற்கிது. கொஞ்சம் அவசரமாக இதை விற்க போகிறாங்க. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இதில் என்ன இன்ஜின் இருக்குது, அதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியும், எங்கே இது விற்பனைக்கு இருக்குது, லாஸ்ட்டில் இது என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க மற்றும் லீசிங் எல்லாம் என்ன மாதிரி சொல்லித்தான் ஃபுல்லாகவே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. First இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல் என்று சொல்லிடுறேன். இது எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. நைன்டீன் நைன்டி ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு nineteen ninety five first registration இந்த வேன் செய்யப்பட்டது. புதிய பெயிண்ட் இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பிராண்ட் நியூ போலவே இருக்குது. பெயிண்ட்டும் அப்படி தான் ஒரு க்ளீனான பெயிண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one zero two L H நூற்றி ரெண்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இந்த வேனுடைய இன்ஜின் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ எல் இன்ஜின் தான் இதோட இதோட இன்ஜின் டைப். மற்றும் பொடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பொடி, எந்த விதமான இதுகளை மாற்றப்படாமல் எந்த விதமான டச்சப் வேலை ஒன்றுமே செய்யாமல் அப்படியே ஒரிஜினல் பொடியோட விற்பனைக்காக நிற்குது. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எலோவில் வசதி இருக்குது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும், செம்மையான ஒரு எலோவில் போட்டிருக்காங்க. அதோட அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு ஃபோட்டோஸில் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. இந்த வேன் ஆட்டோ கியரா மேனுவலா அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு மேனுவல் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அப்புறம் புதிய டயர்கள் மற்றும் எலோவில் இருக்குது. இன்ஜின் அண்ட் ரன்னிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷன் ஓகே, இன்ஜின் எல்லாம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேண்டு இதை விற்பனை செய்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. Insurance, tax and etcetera etcetera எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. இது ஒரு accident free vehicle hundred percent. Okay, இலங்கையில் இது எங்கே நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கம்போலை கம்போலையில் இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. ஃபைனல் ஸ்டெப், இந்த Toyota Hiace Dolphin L H one zero two இந்த மாடல் இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஒன்பது லட்சம், சிக்ஸ்டி நைன் லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. அவங்க சொன்ன இந்த அறுபத்தொன்பது லட்சத்துலேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. அதோட லீசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லீசிங் அமௌண்ட்டெல்லாம் கிடைக்குது. அதை பற்றி நீங்கள் லீசிங் கம்பெனியோட எடுத்து காய்ச்சிங்கன்னு சொன்னால் இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ லீசிங் தருவாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. But this is not a fix price. அவங்க சொன்ன இந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் கால் பண்ணி கேட்டு அதில் நேரடியாக கம்போவில் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி அவங்க சொன்னதை விட வாகனத்தில் எதுவும் குறைகள் இருந்தால் அதை நீங்கள் சுட்டி காட்டி கட்டாயம் இந்த வேனை நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். என்ன தான் புதிய வாகனங்கள் வந்தாலும் அந்த விலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா கோடிக்கணக்கில் போகுது. முதல் வாகனங்கள் வாரத்துக்கு முன்னுக்கு இருந்த ப்ரைஸை விட புதிய வாகனங்கள் வந்து இறங்கினா பிறகு அதிகமான ப்ரைஸுக்கு யூஸ் வெஹிக்கிள் விற்கிறாங்க. பாவிச்ச வாகனங்கள் இப்போ விற்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாகனம் வாரத்துக்கு இறங்கிறதுக்கு முதல் இருந்ததை விட இப்போ தான் கூட்டியிருக்கிறாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறீங்க ஒரு சேனலை நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏன்னு சொன்னால் இலங்கையில் இருக்க வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.